தகுதி சான்றிதழ் பெற நாற்பது சதவீதம் கட்டணத்தை திடீரென ஏற்றிய மத்திய அரசை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு தகுதி சான்றிதழ் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் திருவாரூர் மாவட்டத்தில் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் காலவரையற்ற வேலைநிறுத்த அறிவிப்பினை தெரிவித்தனர். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட லாரிகள் ஓடாததால் ஏற்றுமதி பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் லாரிகளுக்கு தகுதி சான்று பெறுவதற்கு மத்திய அரசு திடீரென நாற்பது சதவீதம் உயர்த்தியதை திரும்ப பெற வலியுறுத்தி கடந்த பனிரெண்டாம் தேதி திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தி கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க மனு அளித்தனர். இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் லாரிகளுக்கு தகுதி சான்று கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்காததால் திருவாரூர் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை லாரிகள் ஓடாது என காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை தொடங்கினர். இதில் திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சை மாவட்டம் என டெல்டா மாவட்டங்களில் மட்டும் லாரிகள் வேலைநிறுத்தம் காலவரையற்ற போராட்டம் நடைபெறுகிறது. திடீரென பல மடங்கு உயர்த்தப்பட்ட தகுதி சான்றிதழ் கட்டணத்தை பல்வேறு மாநிலங்களைப் போல் தமிழ்நாடு முதலமைச்சர் குறைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கேட்டுக் கொண்டனர்.
எஃப்சி கட்டணம் எண்ணூற்றம்பது ரூபா இருந்தது. இப்போ வந்து இந்த ஸ்கிராப் பாலிசிங்கிற பேரில் மத்திய அரசு இருபத்தி எட்டாயிரத்தி இரநூறுவா ஆக்கியிருக்காங்க. முப்பதுலேருந்து நாற்பது மடங்கு ஏற்றிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாரி இங்கே நம்ம டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பழைய லாரிகள் தான். சீசனில் டிஎன்சிசியை நம்பி, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை நம்பி தான் இங்கே லாரிகள் வச்சுருக்கோம். இந்த லாரிகள் எல்லாமே பழைய லாரிகள் தான் ஜாஸ்தி. இங்கே ஒரு மூணு மாதம்தான் நம்ம சீசன் ஓடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாதம் ஓட்டின வச்சுக்கிட்டு தான் பாக்கி மாதங்களாக இந்த வாழ்வாதாரம் ஓடிட்டு இருக்கும். ஒரு ஓனர் கம் டிரைவர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வச்சுருப்பாங்க. அதை நம்பி தான் அந்த குடும்பம் சாப்பிடும். எல்லா நல்லது கெட்டதும் அதில் தான் பண்ணிக்க முடியும். மற்ற வேறு எந்த பெரிய வருவாய்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எஃப்சி கட்டணத்தை ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுவா ஆக்கியிருக்கோம் ஆக்கியிருக்காங்க. மிக சிரமமான காலகட்டமாக இருக்குது. இந்த எஃப்சி எடுக்காததுனால நிறைய வண்டி பெண்டிங்லேயே நிற்கிது, எஃப்சி எடுக்க முடியாததுனால. இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு வந்து அதை வந்து வேறு மாற்று நடவடிக்கை எடுத்து ஒரு வாய் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேரளா கவர்மெண்ட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய மாநிலங்கள் ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. இந்த சீசனில் தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு இது போய் சேர்ந்ததுன்னா நிச்சயமாக ஒரு நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பேட்டியை உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் வந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கங்களும் சேர்ந்து அன்னைக்கு நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பேர் ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் உறுப்பினர்கள் போய் மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் இல்லை. ஒரு மணிக்கு மாநில தலைவர் வர்றாரு. தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சம்மேளன சம்மேளனத்திலிருந்து இது காலவரையற்ற ஸ்ட்ரைக் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது இதை நம்பி தான், இந்த டிஎன்சிசியை நம்பி தான் லாரி வச்சுருக்கோம். இந்த விவசாயிகளுக்கு வந்து பாதிக்கக்கூடாது, ஓட்டணும், எஃப்சி எடுக்கணும். ஏன்னா எஃப்சி இல்லாமல் ரோட்டில் போணுச்சுன்னா இந்த வண்டியால் எவ்வளோ பாதிப்பு. ஒரு ஆக்சிடென்ட் நடந்துன்னா கூட சஃபர் பண்ணுறவங்களையும் ஒன்றும் செய்ய முடியாது, லாரி ஓனரும் மிக பாதிப்பு ஆகிடும். அதனால் எப்படியாவது எஃப்சி எடுத்து கரெக்டாக தான் நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். அப்படி ஓட்டணுங்கிறதுக்காக தான் தவிர்க்க முடியாமல் இந்த லாரி நிறுத்தத்தில் ஈடுபடுறோம். இதில் தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் அடுத்தது மாநிலம் முழுவதும் எல்லா சங்கங்களும் இதில் கலந்துக்கிட்டு இது வந்து அதாவது இயலாமையில் இதை வந்து நாங்கள் யாரையும் துன்புறுத்தவோ சங்கடப்படுத்தவோ விரும்பலை. எங்களுடைய இயலாமை, எஃப்சி எடுக்க முடியல, லாரி ஓட்ட முடியல. அதனால் இந்த பேட்டியை எப்படியாவது முதல்வர் கவனத்துக்கோ துணை முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும்னு நாங்கள் வந்து இந்த டெல்டா மண்டலத்தில் உள்ள அனைத்து லாரி உரிமையாளர்களும் அந்த குடும்பங்களும் நம்புகிறோம். எஃப்சி கட்டணத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சம்மந்தம் இல்லாமல் ஏற்றிருக்கு. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டு இதுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கு. அதுமாரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னு இந்த தருணத்தில் பணியோடு கேட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் எல்லா மாவட்டங்களும் இன்றைக்கி கலந்துக்கிறாங்க. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செயற்குழு மீட்டிங் நாளைக்கு போடுறாங்க, மாநில சம்மேளனம். அது முடித்ததுக்கப்புறம் த்ரூஅவுட் தமிழ்நாடு அவங்க இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறதா சொல்லியிருக்காங்க. என் பேர் என்ஆர் பாண்டியன், லாரி சங்க மாவட்ட செயலாளர், திருவாரூர்.